வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே, நம்ம ஆனுவலைஸ்டு அனாலிசிஸ் பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Lodha Developers. 2026க்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் இவங்க ஃபாலிங் கமெண்ட் அப்படிங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ளே வராங்க. High financial strength, mid valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் பெரிஷில் இருக்குது. அனாலிசிஸ் டு ப்ரைஸ் டார்கெட்டாக 1440ன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் 971ங்கிற லெவலில் ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. எங்களுடைய பிஇ ஜோன் பார்க்கும்போது ஸ்ட்ராங் பை ஜோன் தான் இண்டிகேட் ஆகிக்கிட்டு இருக்கு. ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸில் high level of liquidity position maintain பண்ணுறாங்க. Moderately high rate of return எடுக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி வித்தின் the theoretical லிமிட்ல இருக்கு. பிஇ அண்ட் பிபி நம்மளை பொறுத்த வரைக்கும் இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூவேஷனுக்கு டேர்ன் ஆயிருக்கு. ஸோ இப்போ இபிஎஸ் உடைய டிடிஎம் லெவல் எப்போ ஸ்டாக்னேட் ஆகுதோ இல்லை டிக்ரீஸ் ட்ரெண்டுக்கு வருதோ அப்போ நமக்கு கொஞ்சம் கரெக்ஷன் லீடு எடுக்க வாய்ப்பு இருக்குங்கிறத கவனத்தில் எடுத்துக்கிறோம். அதே சமயத்தில் இவங்க வந்து பில்டர்ஸ், அது டெவலப்பர்ஸ், பில்டர்ஸ், இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் குளோபல் லெவலில் இருக்குது. ஒரு குவார்ட்டரில் திடீர்னு மேலேயும் போகலாம், ஒரு குவார்ட்டரில் திடீர்னு கீழேயும் இறங்கலாம். ஏன்னா அது பேமெண்ட்டு அண்டு கம்ப்ளீஷன், அதுக்கப்புறம் அவங்களுக்கு பணம் ரியலைஸ் ஆகிறத பேஸ் பண்ணி இருக்கு. ஸோ அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் வந்து குவார்டர்லியில் இருக்கிறதுக்கு நிறைய இருக்கிறதுக்கு வாய்ப்புகளும் இருக்குது. அதனால ஓவராலாக நம்ம இபிஎஸோட டிடிஎம் லெவல் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது அதில் இருக்கக்கூடியது ஸ்டாக்னேட் ஆகுதா, இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டில் இருக்கா அப்படிங்கிறத நம்ம ரொம்ப கவனத்தில் பார்க்குறோம். பெக் டிடிஎம்மும் 0.9 கிட்டக்க இருக்கிறதுனால சப்சிக்வெண்ட்டாக இன்னும் கொஞ்சம் க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. ஆனால் இது மேலேருந்து கீழே அட்ஜஸ்ட் ஆகிறதுனால இது எவ்வளோ தூரத்துக்கு அட்ஜஸ்ட் ஆக போகுது அப்படிங்கிறது அவங்களுடைய பெர்ஃபார்மன்ஸஸை பேஸ் பண்ணி தான் இருக்குது. நெட் கேஷ் ஃப்ளோ 0.9 நெகட்டிவாக இருக்குது. ரிலேட்டிவ் ரிட்டர்ன் 2000 போன வருஷத்துக்கு ரிலேட்டிவ் ரிட்டர்ன் வந்து பார்த்தோம்னாக்க 25% வந்து நெகட்டிவாக கொடுத்துருக்குறாங்க. பீட்டா ஸ்கோர் 1.81ங்கிறதுனால ஹை வாலட்டாலிட்டிங்கிறதையும் கவனத்தில் எடுத்துக்கிறோம். ட்ரெண்ட்லைனில் பார்ட்டிசிபேட் பண்ணக்கூடிய அனாலிசிஸ்டுடைய ஃபோர்காஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். ரெவென்யூ ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டாக 2026க்கு 30% க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. அதே 2027க்கு 17% க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. இபிஎஸ் உடைய ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டாக 2026க்கு 26% க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. ஆல்மோஸ்ட் இதெல்லாம் ரீச் பண்ணியிருப்பாங்க. இப்போ இவங்களுக்கு Q3யோட ரிசல்ட் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இப்போ அந்த ஆஸ்பெக்டில் பார்க்கும்போது குவார்டர்லி ரெவென்யூ 15% க்ரோத் ஆயிருக்கு இயர் ஆன் இயர். அதே மாதிரி quarterly net profit year on year 1.3% growth ஆயிருக்கு. இபிஎஸோட டிடிஎம் நிலவரம் பார்த்தோம்னா ஆல்மோஸ்ட் ஸ்டாக்னேட்டடாக இருக்குது. ஸோ இப்போ ஸ்டாக்னேட்டடாக இருக்குது அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் கரெக்ஷன் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறத கவனத்தில் எடுத்துக்கிறோம்.
2026க்கு இவங்களுக்கு என்ன வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். பிரேக் பாயிண்ட் 1135. இப்போ அவன் பிரேக் பாயிண்ட்டை கீழே உடச்சி கரெக்ஷனுக்குள்ளே வந்துட்டான். ஸோ இப்போ இந்த கரெக்ஷன் வந்து இப்போ கரெக்ஷனுக்குள்ளே வந்திருக்கிறான். அதனால இப்போ வந்து பார்த்தோம்னா நம்ம ஃபஸ்ட்டு வந்து சப்போர்ட் பாயிண்ட்ஸ் எல்லாத்தையும் பார்ப்போம். S1 739லேருந்து 891, S2 639லேருந்து 678, S3 244லேருந்து 395. இப்போ இவன் வந்து S1ஓட டாப்பை வந்து அவன் தொட்டிருக்கிறான். சப்சிக்வெண்ட்டாக கரெக்ஷன் லீடு எடுத்தது அப்படின்னு சொன்னால் S2க்கான ஆப்பர்ச்சுனிட்டி வரும். ஸோ இப்போ இந்த இடத்துல S1 and S2 வந்து நேரோ ரேஞ்ச் இருக்கிறதுனால மோஸ்ட்லி S2வை கீழே உடைக்கிறதுக்கான இது வந்துங்கிறது கொஞ்சம் கஷ்டமான ஒரு சூழல். அப்படி உடைச்சிச்சுன்னா கொஞ்சம் பெருசாகவே லீட் எடுத்து S3ஆன 244 to 395க்கான வாய்ப்பு இருக்குங்கிறத கவனத்தில் எடுத்துக்கிறோம். இது ஒரு பக்கம். இந்த சைடு நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க நமக்கு வந்து பிரேக் பாயிண்ட் சப்போஸ் இவங்க புல்லிஷ் ட்ரெண்டுக்குள்ள வந்தாங்கன்னா பிரேக் பாயிண்டான 1135 மேலே உடச்சி ஒரு ஸ்ட்ராங் ஒரு புல் பேக் கொடுத்தாங்கன்னா நம்ம வந்து கவனத்தில் இருக்கக்கூடியது R1 1197லேருந்து 1235, R2 1480லேருந்து 1631, R3 1693லேருந்து 1731. இப்போ இங்கே பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க பிரேக் பாயிண்ட்டும் R1ம் நிறைய ரேஞ்சில் இருக்குது. ஸோ இப்போ R1 அவ்வளோ ஈஸியாக உடைக்க முடியாது. ஆல்ரெடி அவன் உடைக்க மாட்டாம தான் கீழே சப்போர்ட் பாயிண்ட் எடுத்துட்டு வரான். ஒருவேளை இவன் பிரேக் பாயிண்ட் இந்த தடவை இப்போ ஒரு அப்சைட் மூவ்மெண்ட் கொடுத்து பிரேக் பாயிண்ட் உடைச்சான்னா R1 உடைக்கிறதுக்கு ரெண்டாவது அட்டம்ப்ட் வரலாம். ஸோ இப்போ அந்த மாதிரியான சூழல் வருது அப்படின்னு சொன்னால் அவங்களுடைய பெர்ஃபார்மன்சஸ் எப்படி இருக்குன்னு பார்க்கணும். பெர்ஃபார்மன்சஸுக்கு ஏற்ற மாதிரி தான் இது வந்து ஸ்ட்ராங் பெர்ஃபார்மன்சஸாக இருந்தால் உடச்சி மேலே கொண்டு போவாங்க. ஒரு வீக் ஒரு ஜிக்ஸாக் பெர்ஃபார்மன்சஸாக இருந்தால் அவ்வளோ ஈஸியாக உடைக்குமான்னா கொஞ்சம் கஷ்டம்தான் இருக்கும். பார்ப்போம் இவனுடைய பெர்ஃபார்மன்சஸ் எப்படி இருக்குன்னு. அதுக்கு முன்னாடி நம்ம இந்த சைடு RSI நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க RSIல நமக்கு வந்து வீக்லி டைம் ஃப்ரேம் நம்ம வச்சிருக்கிறோம். இப்போ இவன் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் பாட்டம் ரீச் ஆகிருக்கிறான். பாட்டம் ரீச் ஆகிருக்கிறதுனால சப்சிக்வெண்ட்டாக இவன் வந்து மேலே அப்சைட் மூவ்மெண்ட் கொடுக்க போறானா இல்லாட்டி அப்படியே கீழேயே இன்னும் கொஞ்ச நாள் தொடர போறானா அப்படிங்கிறத நம்ம பொறுத்து இருந்து பார்க்கணும். ஸோ இப்போ அதனால பொறுமையாக இதில் வந்து நல்ல சரியான முடிவு, சரியான கான்ஃபிடென்ட் வர்ற வரைக்கும், சரியா வந்ததுக்கு பிறகு சரியான முடிவு எடுக்கிறதுங்கிறது நல்லா இருக்கும். தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறோம். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி.